அதாவது இன்னைக்கு வந்து நோன்பு ரெண்டு ஆகிப்போச்சு. அதாவது நேற்று வந்து ஃபர்ஸ்ட் நோன்பு முடிஞ்சுது. அது எப்படி முடிஞ்சுதுன்னு எனக்கே தெரியல. முந்தானத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நைட்டு நல்ல மழை பெஞ்சு எல்லாமே காரு, அதுக்கப்புறம் இடங்கள் எல்லாமே வந்து ரொம்ப அசுத்தமாகி போச்சு. அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்து நேற்று க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது அந்த டியூட்டி அப்படியே போச்சு. அதுக்கப்புறம் அதில் வேறு கொஞ்சம் டியூட்டி பாக்கி இருந்துச்சு. அதை சரி இன்னைக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறமாட்டு ஈவினிங் வந்து ஒரு அஞ்சு மணி அந்த அதாவது நான் மூணு மணிக்கு தான் ஈவினிங் வந்து க்ளீன் பண்ணுறது ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு அஞ்சு மணி போல் எனக்கு கார் வேணும், வெளியில் போ போன வருஷம் போன மாதிரி போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. போன வருஷம் அவங்க மொதல் நோம்புக்கு வந்து அவங்க அக்கா வீட்டுக்கு போனாங்க. அங்கே போயிட்டு அவங்க சொந்த பந்தங்கள் அண்ணன் தம்பி எல்லாரும் வருவாங்க. அங்கே குடியிருந்து அவங்க ஃபஸ்ட்டு நோம்பை வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த வருஷமும் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் நம்ம பள்ளியில் வந்து சரி அதுக்கிடையில் ஏதாவது சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சிடலாம், நைட்டுக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன், லைனில் போய் நின்றேன். லைனில் நிற்கும் போது அங்கே ஏற்கனவே லேட் ஆகி போச்சு போல இருக்குது. அஞ்சு பத்து வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தேன், சாப்பாடு வரல. அதுக்கப்புறம் நான் வந்து ஓகே சரி இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அதுக்கு இடையில அவங்க ஃபோனும் வந்துட்டு ஃபோன் வந்ததுக்கப்புறம் நான் வந்து அப்புறம் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து அவங்க வந்து நிறைய சாப்பாடு சால்னா சட்டி அந்த சட்டி இந்த சட்டின்னு ஏகப்பட்ட சட்டி ஏற்றுனாங்க. ஏற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு பேர் அப்புறம் எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கே கொண்டு விட்டாச்சு. கரெக்டாக ஒரு அஞ்சரை மணிக்கு இங்கேருந்து எடுத்தேன். ஒரு அஞ்சு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அந்த டயத்தில் கொண்டு விட்டேன். எங்கே அங்கே அந்த இதில் ஃபிர்தௌஸில் அங்கே தான் வந்து அவங்க அக்கா வீடு இருக்குது. சரி அப்போ நான் என்ன பிளான் பண்ணேன், சரி இங்கே சாப்பாடு கிடைக்கல, அப்போ ஃபிர்தௌஸில் ஏதாவது ஒரு பள்ளியில் நோன்பு திறப்பாங்க, அப்போ அங்கே போய் நோன்பு திறந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனேன். அங்கே போனால் ஏற்கனவே லேட் ஆகிட்டு, நம்ம லேட்டாக போச்சுன்னா இது நம்ம வந்து லேட்டாக போனோம்னா நமக்கு வந்து இடம் கிடைக்காது. அது இருக்கிற கும்பலில் தான் நம்ம ஒட்டிக்கிட்டு இருக்கணும். ஏற்கனவே ஒரு தாளான்னு சொல்லுவாங்க, பெரிய தட்டில் வந்து மூணு கோழி அதுக்கப்புறம் சோறு எல்லாம் வச்சுருந்தாங்க. அதில் எட்டு பேருக்கு கணக்கு. அப்போது அந்த எட்டு பேரோடு சேர்த்து நான் ஒரு ஆள், ஒம்பது பேர். ஒம்பது பேரும் சுற்றி உட்காந்து அதெல்லாம் சாப்பிட்டோம். சாப்பிட்டது கிடைச்சது லாபம்னு சொல்லி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அங்கே தொழுது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து வெயிட் பண்ணுன்னு சொல்லலை. அப்புறம் நான் நேராக ரூமுக்கு வந்துட்டேன். ரூமுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த டியூட்டி அதோடி முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அவங்க வந்து என்னைய கூப்பிடறதுக்கு நான் போகவே இல்லை, எனக்கு டியூட்டி முடிஞ்சு போச்சு. மட்டன் வாங்கியாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன டியூட்டி வருதுங்கிறத நம்ம பார்ப்போம். இன்னைக்கு நாள் எப்படி போகுது, இன்னைக்கு நோன்பு திறக்கும்போது கரெக்டாக நமக்கு டைம் செட் ஆகுதா, சாப்பாடு கிடைக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும்.
இன்னைக்கு வந்து நான் காலையில் நோன்பு வைக்கிறதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு ரொட்டி மட்டும் சாப்பிட்டேன். காலையில் கொஞ்சம் போல் சால்னா இருந்துச்சு, அதை வச்சு ரொட்டியை சாப்பிட்டு ஒப்பேத்திட்டேன். பார்ப்போம் இன்னைக்கு எப்படி அமையுது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா நாட்டு கொடியும் பறக்குது பாருங்கள். அதாவது இந்த கல்ஃப் கண்ட்ரி கத்தார் பறக்குது, அதுக்கப்புறம் துபாய், அதுக்கப்புறம் சவுதி, இந்த மாதிரி நிறைய கொடிகள்லாம் வச்சுருக்காங்க. இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டில் எல்லாமே வந்து இந்த அதாவது தீவனம் கிடைக்கும். குதிரை, ஒட்டகம், அதுக்கப்புறம் மான், புறா, அதுக்கப்புறம் மாடு, சேவல், கோழி, இதுக்குள்ள தீவனங்கள் கிடைக்கும். அதுக்குள்ள ஐட்டம் மெட்டீரியல் எல்லாமே கிடைக்கும். அதாவது இங்கே நிறைய பேர்கிட்ட வந்து ஆடு, மாடு, கோழி அந்த மாதிரி பண்ணைகள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இப்போ இந்த கடையிலே பாருங்கள், இந்த இது இது வந்து ஒரு ஒரு வகையான உப்புக்கள் மாதிரி. இது இதை கட்டி தொங்க விட்டால் அது மா மாடு வந்து இதை அப்படியே நாக்கால் நக்கி நக்கி அதுக்கு தேவையான சத்துக்களை இந்த உப்புக்கள்ல இருந்து எடுத்துக்கிடும். அந்த மாதிரி கல் கூட வச்சுருக்காங்க. இது மோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும் போல இருக்குது. இது வந்து இது வந்து பூ பூடு கர்லிக் அப்படின்னு போட்டிருக்கு. இதில் வந்து கரும்பு கரும்பு சம்மந்தப்பட்டது நினைக்கேன், கனேன்னு போட்டிருக்கு. அதனால் இது வந்து அதனால் அது பிளாக்காக இருக்குது. இந்த மாதிரி கடைகளில் எல்லா தீவனமும் கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் பொடிசு பொடிசாக எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வந்து கோழி தீவனம், ஆட்டு தீவனம், மாட்டு தீவனம், இதெல்லாம் பயங்கர சத்தான தீவனங்கள் தான் இதெல்லாம். இதில் கிஸ்மிஸ்ஸு அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்குது. ஆனால் இதையெல்லாம் கொடுத்து நம்ம வளர்த்து லாபம் எடுக்க முடியுமான்னா சந்தேகம்தான். அது குவைத்துக்காரங்களுக்கு பொறுத்தளவில் வந்து இது ஒரு அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இந்த மாதிரி தீவனத்துக்கு செலவழிக்கிறது. அவங்களுக்கு கோழி வளரணும், புறா வளரணும், ஆடு வளரணும், அந்த மாதிரி விஷயங்கள். கடுகு கூட திங்கிது போல இருக்குது, கடுகு கூட வச்சுருக்காங்க. ம் தெரியல கடுகெல்லாம் எது திங்கிது அப்படின்ட்டு. நிறைய மாவு இருக்குது. அப்புறம் இதெல்லாம் வந்து சின்ன பொடி குஞ்சுகளுக்கு கொடுக்கக்கூடிய மாவு இது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இந்த குச்சி புண்ணாக்கு அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி புண்ணாக்கு வகைகள் அது எல்லாமே கூட இருக்குது. இதில் என்ன இருக்குது? இது இது பாஜிலா. இது நம்ம ஏற்கனவே நம்ம வீட்டுக்கு வாங்கி கொடுக்குறது தான் பாஜிலா. அதுக்கப்புறம் இது கோதுமை. அப்புறம் இது ஒரு குச்சி புண்ணாக்கு.
இதெல்லாம் மாட்டுக்கு, ஆட்டுக்கு, எல்லா உயிரினத்துக்கும் உள்ள பொருளெல்லாம் வச்சுருக்காங்க. பட்டாணி வச்சுருக்காங்க, பச்சை பட்டாணி சூப்பராக இருக்குது, எல்லாமே நல்லாயிருக்கு. ம் அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புழு இருக்குது. புழு இது வந்து ட்ரை பண்ணி வச்சுருக்கு இந்த புழு. பாருங்க, உயிர் கிடையாது இது, சும்மா அது காஞ்சது தான் இருக்குது. இது எதுக்குன்னு தெரியல. இதுவுமே வச்சுருக்காங்க. நிறைய ஐட்டங்கள், தீவனங்கள் நிறைய இருக்குது. வேர்க்கடலை இருக்குது, அப்புறம் சன் சீட் இருக்குது, வேர்க்கடலை பருப்பு இருக்குது. எல்லாம் மூட்டை மூட்டையாக நிறைய வச்சுருக்காங்க. அது இங்கே உங்களுக்கு வெயிட்டு போட்டு கொடுத்துருவாங்க. இந்த இதில் படம் போட்டிருக்காங்க பாருங்கள், கிளி, புறா, குருவி எல்லாமே இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே கொடுக்குறாங்க. அப்புறம் பூனை, பூனை கூட இந்த பக்கம் பூனைக்கு தீவனம் வச்சுருக்காங்க. கடை இந்த மாதிரி லோடு வந்து இறங்குது கடையில். கடை கடை என்ன இருக்குது பாருங்க, கடை. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சாப்பாடு வந்து வேன்லேருந்து இறங்குது. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நான் வந்து ஹத்தீன் ஏரியாவுக்கு தான் வந்திருக்கேன். இங்கே வந்து நான் ஒரு பேக்கை கொடுக்கறதுக்காண்டி இப்போ வந்தேன். இப்போ வந்து மொத்த லைனும் இங்கே சாப்பாடுக்காண்டி இருக்காங்க. இதில் என்ன இப்போ சாப்பாடு இப்போ இறக்குறாங்க பாருங்க. இதில் தான் இப்போ நம்மளும் லைனில் நிற்கணும். இப்போ இது எல்லாமே வந்து இந்த இவங்க இவர் இவர் எல்லாமே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான் எல்லாருமே. பாய் ஹாய் சொல்லுங்கள். சரி, எல்லாமே நம்ம ஆள் தான். ஏன்னா அவ்வளோ வந்து தென்காசி. உங்களுக்கு எந்த ஊர்? அவருக்கு ராமநாதபுரம், அவருக்கு வடகரை, அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஸ்ரீலங்கா. ஏன்னா ஆமாம், இவர் ஸ்ரீலங்கா. எல்லாம் நம்ம ஆள் தான். எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரி, நமக்கு ஒரு லைனை போட்டிருக்கேன். இப்போ வந்து சாப்பாடு வந்தோடனே எடுத்துகிட்டு நம்ம வாங்கிட்டு போக வேண்டியதான். Okay bye.
என்ன ஏரியா பாய்?
ம்
சரியா, சாப்பாடு எடுத்துங்களா? அல்ஹம்துலில்லாஹ்.
दे दो भाई, दे दो भाई, दे दो भाई.
அண்ணா அண்ணா தசை தான் தசை একটা
இங்கே தான் வந்து அவங்க பொண்ணு வீடு இருக்குது. அங்கே தான் நான் வந்தேன் வந்தேன் வந்துட்டு ஒரு பேக்கை கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இது இருக்குது. நம்ம இப்போ இதில் வந்து ரெண்டு சிலிண்டர் இருக்குது. அது சிலிண்டரும் இப்போ வாங்கணும். இப்போ நம்ம வந்து வாங்கியாச்சு. இப்போ என்னது இப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆப்பிள், அதுக்கப்புறம் இது என்னது பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் ஒரு மோர் டப்பா, அப்புறம் இது நம்ம ஊற்றி சாப்பிட்றதுக்கு பருப்பு மாதிரி ஐட்டம். அது ரொம்ப தண்ணியாக தான், அதாவது சூப் மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் சாப்பாடு, இதில் உங்களுக்கு சாப்பாடு இருக்குது. ஒரு ஆளுக்கு தானமான சாப்பாடு இருக்குது. ஒரு துண்டு சிக்கனு, அப்புறம் பிரியாணி மாதிரி ரைஸு, அவ்வளோதான். இது இவ்வளோ இப்போ இங்கே வந்திருக்கு. இப்போ நம்ம அங்கே வந்தது கரெக்ட் டயத்துக்கு இப்போ வந்ததுனால இப்போ நம்ம வாங்கியாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு இப்போ போய் அங்கே போய் வாங்குற கஷ்டம். அதனால் இங்கே இப்போ முடிஞ்சிட்டு. இப்போ என்ன ஸ்கூலா? ஸ்கூல் கிடையாது. அதெல்லாம் அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, ஜா ஜாப்பர் ஹாஸ்பிட்டல். ஆமாம், அதுக்கு வருவேன். அப்புறம் பொண்ணு வீடு அங்கே இருக்குது, அதுக்கு வருவேன். ஆமாம், சரி பார்ப்போம். என்ன? ஆ ஆ ஓகே. ஆ நான் பேசிக்கிறேன் பின்னாடி. இப்போ இந்த சாப்பாடு நான் வாங்கின பள்ளி பார்த்தீங்கன்னா பிளாக் டூவில் ஹத்தீனில் இருக்குது இது. இங்கே வந்து அவங்க பொண்ணு வீட்டுக்கு நான் இப்போ வந்த இடத்துல இப்போ பார்த்தேன், ரெண்டு மூணு பேர் அங்கே பள்ளி பக்கத்தில் இருந்தாங்க. அப்போ சரி இங்கே அப்போ சாப்பாடு கொடுப்பாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு இடையில சுகதாவுக்கு போயிட்டு ஒரு பார்சலை டெலிவரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நான் திரும்ப ரெண்டாவது ஹத்தீனுக்கு வந்தேன். வந்தேன் சாப்பாடும் கிடச்சிக்கிட்டு. இது வந்து நம்ம விடிய காலையில் மூன்றரை மணி நாலு மணிக்கு சாப்பிடுவோம் பாருங்க, அந்த நேரத்துக்கு இது சாப்பிட்றதுக்காக வேண்டி இந்த சாப்பாடு. அதாவது நோம்பு நேரத்தில் பெரும்பாலும் சமையல் பண்ணுறது கிடையாது. பள்ளியில் கிடைக்கக்கூடிய சாப்பாடே வச்சு நோம்பு நமக்கு கழிஞ்சிரும். இப்போ வந்து இப்போ நம்ம ஜாப்ரியாவில் ஒரு ஏரியா இருக்குது, அங்கே போகலாம் நம்ம. இது வந்து மட்டன் வச்சு ஒரு சான் வச்சுருக்காங்க. இதில் மொத்தம் வந்து நாங்கள் ஆறு பேர் இருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, என்னோட சேர்த்து ஆறு பேர். ஆறு பேருக்கு ஒரு சாணு, அப்புறம் வாட்டர் பாட்டிலு, அப்புறம் ஜூஸு, மோர் இதெல்லாம் இருக்குது. எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் தாளா வச்சு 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 அப்படியே ஃபுல்லாக அங்கே வரைக்கும் பெரிய கூடாரம் போட்டு, இதுக்காக வேண்டிய ஸ்பெஷலாக கூடாரம்லாம் போட்டு ஜம்முன்னு ரெடி பண்ணியிருக்காங்க. அது பின்னாடி எல்லாமே அதே தான், எல்லாமே அதே தான். சரி, இப்போ நம்ம நோம்பு திறந்துட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.
அண்ணா வெஜ் ஒரு நோம்பு தரேன், நான் விட்டு தரேன்.
இந்த பள்ளி வந்து ஜாப்ரியாவில் பிளாக் நைனில் இந்த பள்ளிக்கு பின்னாடி ஒரு கூடாரம் மாதிரி செட் பண்ணி அதில் தான் வந்து உங்களுக்கு நோன்பு திறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்போ நான் இன்னைக்கு வந்து அங்கே தான் நான் நோன்பு திறந்தேன். சில டிரைவருக்கு வந்து வீட்டிலே சாப்பாடு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு டிரைவர் எனக்கு அனுப்பிவிட்ட வீடியோ தான் இது.
இது குவைத்தி வீட்டில் சாப்பாடு வந்திருக்கு. இது வந்து இங்கே உள்ள போண்டா, உள்ளே வந்து இது இருக்கும், கைமா கைமா இருக்கும். இது உள்ளேயும் கைமா இருக்கும். அது கலர் கலராக பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒரு கலரு, இது ஒரு கலரு. இது வந்து சமோசா. ஒரு சமோசாக்குள்ளே ஜிபன் இருக்கும், ஒரு சமோசாக்குள்ளே உருளைக்கிழங்கு இருக்கும். இது வந்து மஜ்பூஸு வித்து கோழிக்கறி. ஆமாம். இது வந்து ஒரு லெமன் ட்ரிங்க்கு. இது வந்து ஒரு விம்டோ, அந்த இங்கே உள்ள கூல் ட்ரிங்க்ஸு, சர்பத்து, நம்ம ஊர் சர்பத்து மாதிரி இங்கே. இது வந்து தக்கூஸு. ஆமாம். இது வந்து ஒரு ஆரஞ்சு பழம். இது ஒரு வாழைப்பழம். அப்புறம் இது வந்து ஒரு லெமன் ட்ரிங்க் ஒன்று. அப்புறம் இது ஒரு முழுக்கியான்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். இது வந்து நம்ம நண்பர் கொடுத்த நோம்பு கஞ்சி. கொஞ்சம் கெட்டியாக தான் கொடுத்துருக்காரு.
எல்லா வேலையும் முடிச்சாச்சு. அதாவது கேஸ் சிலிண்டரை நான் நேரத்தோடு ஏற்றிட்டேன். ஆனால் வந்து கடை வந்து ராத்திரி உங்களுக்கு எட்டு மணிக்கு மேலே தான் திறக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் எட்டு மணிக்கு நான் வந்தேன். இங்கே வந்து ஓப்பனாக இருந்துச்சு. அதாவது ரெண்டு சிலிண்டரு கொடுத்து விட்டாங்க. இப்போ ரெண்டு சிலிண்டரை இப்போ மாற்றி எடுத்துகிட்டு போனோம். அதாவது டியூட்டி டைம் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் நாலரை மணி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ராத்திரி எட்டு மணிலேருந்து ராத்திரி பதினொன்றரை மணி வரைக்கும் இருக்கும். ரெண்டு ஷிஃப்டாட்டி இவங்க டியூட்டி பண்ணுறாங்க. இந்த டியூட்டி பார்த்தீங்கன்னா இந்த நோன்பு நேரத்துக்கு மட்டும், இந்த ஒரு மாதத்துக்கு மட்டும் இதே மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நார்மலாக ரெகுலர் டியூட்டி டயத்தில் தான் அவங்க வந்து ஓப்பன் பண்ணுவாங்க, க்ளோஸ் பண்ணுவாங்க. இப்போ சரி, நம்ம கேஸ் வாங்கியாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். இப்போ நமக்கு வந்து பெட்ரோலுமே காலியாக போச்சு. இப்போ பெட்ரோல் போகிற வழியில் இப்போ நம்ம போட்டு போயிடுவோம். இப்போ கேஸ் சிலிண்டர் எடுத்தோம் பாருங்க, அதுக்கு பக்கத்துலேயே தான் இங்கே பெட்ரோல் பங்கும் இருக்குது. அதனால் நான் போகும்போது வந்து இப்போ பெட்ரோல் போட்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நான் வந்தேன். இப்போ நம்ம வந்து இப்போ பெட்ரோலை போட்டு போயிடலாம். இது வந்து நம்ம பழைய வண்டி தான் இப்போ கொண்டு வந்திருக்கோம். பழைய வண்டிக்கு உங்களுக்கு வந்து இந்த ஆதின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆதினா உங்களுக்கு வந்து குறைஞ்ச பெட்ரோல் தான் இது. அந்த ரெட் கலரில் உள்ள நாசிலில் பிடிப்பாங்க அந்த பெட்ரோல் தான் இது. வந்து ஒரு ரெண்டரை மூணு தினாருக்கே வந்து டேங்கு ஃபுல்லாயிரும். இப்போ பெட்ரோலை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம போகலாம். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ நான் இதோடி முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இப்போ வந்து நம்ம டியூட்டி முடிஞ்சதுன்னு நம்ம நினைக்க முடியாது. இனி வந்து ராத்திரி பதினொன்று பன்னெண்டு அந்த டயத்தில் கூட சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிற வேலை இருக்கலாம். இல்லைன்னா அவங்க எங்கேயாவது வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சொல்ல முடியாது.
அது வந்தால் நம்ம செய்யணும், இல்லாட்டா நம்ம வந்து ரெஸ்ட் எடுப்போம். நம்ம காலையில் எந்திரிச்சு நோன்பு பிடிக்கிறதுக்கு நம்ம சாப்பாடுலாம் எல்லாமே ரெடியாக இருக்குது, நமக்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.